ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டேட் நைன்டீன்த்தோட எபிசோடோட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா நம்மளோட காதல் ஜோடி, காதல் ஜோடின்னு சொல்கிறத விட நம்ம இதுல மீம்ஸ்லாம் வேற மாதிரி சொல்லுவாங்க. அந்த ஜோடி வந்துட்டு பிரிஞ்சிச்சுன்னே சொல்லலாங்க. எந்த ஜோடின்னு தானே யோசிக்கிறீங்க? அதாங்க நம்ம ஆதிரையும் எஃப்ஜே அவங்க தான். அவங்களே தாங்க. என்னன்னு தெரியல, எஃப்ஜே வந்துட்டு சரியாக பேச மாட்டேங்கிறாருன்னு ஆதிரை வந்துட்டு சபரிக்கிட்ட எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது எஃப்ஜே வந்துட்டு கேட்குறாரு, எனக்கு புரியல இப்போ என்ன பண்ணணும்னு சொல்கிறேன், நான் வந்து பேசலான்ட்டு வர டைமில் நீ வந்து மூஞ்ச தூக்கிட்டு இருப்ப, நீ எப்போ நல்லா இருக்க எப்போ மூஞ்ச தூக்கிக்கிறேன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது, அப்படி இருக்கும்போது நான் எப்படி வந்துட்டு உன்கிட்ட பேசுறது, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்ல உடனே கடுப்பாயிடுறாங்க ஆதிரை. அப்புறம் அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்க, நில்லு நில்லு ஒரு நிமிஷம் இங்கே வந்து உட்காருன்னு சொல்லிட்டு ஆதிரை எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் காண்டாயிட்டு நம்ம எஃப்ஜே வந்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. செம்ம கடுப்பாயிடுறாங்க நம்ம ஆதிரை. அழுது அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
அதை பார்க்கும்போது ஐயோ என்னடா இப்படி காதல் ஜோடியை பிரித்து விட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பிரியிறாங்களா சேர்றாங்களா, இது சும்மா சீனுக்காக பண்ணுறாங்களான்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.